ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு சேலரி வரணும் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்ன என்ன சேலரி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லோரும் வந்து இல்லம் தேடி கல்வி 2.0வில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஒர்க் வந்து ஜூலை 1 வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ ஜூலை மந்த்துக்கான சேலரி நியாயமாக பார்த்தோன்னா நம்மளுக்கு ஆகஸ்ட் மந்தில் வந்திருக்கணும். இந்த ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் எப்போவுமே வர வேண்டிய அந்த சேலரி தான். இருந்தாலும் வந்து நமக்கு எப்போவுமே ஊக்கத்தொகை எப்படி வரும், ஒரு 2 மாதம் இல்லை 3 மாதம் அந்த மாதிரி கம்பைன் பண்ணி தான் வந்து பல்காக ஒரு மாதத்தில் வந்து போடுவாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்மளுக்கு இந்த ஜூன் ஜூலை சாரி ஜூனில் வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்காது. ஜூலை ஆகஸ்ட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து செப்டம்பரில் போடலாம். அப்படி இல்லைன்னா ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் இது மூணுத்தையும் சேர்த்து அக்டோபர்லேயும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க சொன்ன டீட்டெயில்ஸ் வச்சு இப்போதைக்கு இந்த மந்த்து வந்து சேலரி வரப்போகிறது இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஏன்னா இதில் ஒரு சில ப்ராசஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, ஐடிகேயில் ஒர்க் பண்ண வாலண்டியர்ஸ் தான் ஐடிகே 2.0வில் செலக்ட் ஆகியிருக்காங்க. புதுசாக யாரையும் போடலை அப்படிங்கிறது தெரிஞ்சாலும் ஐடிகேயில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறப்பயே நிறைய தன்னார்வலர்களுக்கு வந்து ஊக்கத்தொகை சரியாக போய் சேரவே இல்லை. அதாவது அவங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸில் ஏதோ சம் மிஸ்டேக் இருந்ததால் அந்த மாதிரி வேறு வேறு ரீசன்ஸு. ஸோ பேங்க்குக்கு வந்து அவங்க அமௌண்ட் அனுப்பிச்சோம், அது வந்து ரிட்டன் வந்துட்டுருக்கும். ஸோ அதனால் ஸ்டார்டிங்லேருந்தே சில பேர் வந்து ஊக்கத்தொகை வாங்காமலே இருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ், அதாவது இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லம் தேடி கல்வி 2.0வில் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த டைம் முதல்ல நம்ம ஐடிகே 2.0க்கு ஃபஸ்ட்டு சேலரி போகிறதுக்கு முன்னாடியே எல்லா ப்ராசஸையும் வந்து செக் பண்ணி வேலிடேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்க. அதனால் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக தான் இருக்கா, இல்லை வந்து நீங்கள் வேறு அக்கௌண்ட் வந்து மாற்றிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை முதல்ல அப்டேட் பண்ணிவிட்டு வேலிடேட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் வந்து சேலரி ப்ராசஸே வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக எந்த ஒரு இதுவும் மென்ஷன் பண்ணலை. ஸோ அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை முதல்ல வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க, அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருந்தால் மட்டும்தானே நம்மளுக்கு அக்கௌண்ட்டுக்கு சேலரி க்ரெடிட் ஆகும். ஸோ அதனால் வந்து அதை சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஊக்கத்தொகை வேணும் அப்படின்னா அந்த ப்ராசஸ்லாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கரெக்டானு செக் பண்ணிக்கணும். ஒருவேளை தப்பாக இருந்துச்சு, இல்லை நீங்கள் வந்து வேறு அக்கௌண்ட்டு வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை வந்து நம்ம அப்டேட் பண்ணணும். அப்டேட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எடிட் ஆப்ஷன் கொடுத்தா தான் நம்மளால் அப்டேட் பண்ண முடியும். அந்த எடிட் ஆப்ஷனும் வந்து அவங்க இது வரைக்கும் கொடுக்கல. ஸோ அதுவும் நம்மக்கிட்ட வந்து இந்த ஆப்ஷனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பும் வந்து இல்லை. ஸோ இதை வந்து கோஆர்டினேட்டர்ஸ் மூலமாக தான் வந்து ப்ராசஸ் பண்ண போகிறாங்க. அதனால் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸில் ஏதாவது தவறு இருந்துச்சு, இல்லை நீங்கள் அக்கௌண்ட் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதை பற்றி நீங்கள் வந்து உங்களுடைய கோஆர்டினேட்டர்கிட்ட inform பண்ணணும். ஸோ ஃபர்தராக என்ன பண்ணணும், அதுக்கு என்னென்ன ப்ரூஃப் வேணும், எப்படி அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கோஆர்டினேட்டர்ஸ் வந்து பார்த்துக்குவாங்க. ஸோ முதல்ல வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட inform பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை வந்து அப்டேட்டடாக வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அக்கௌண்ட்டுக்கு நம்ம வந்து ஊக்கத்தொகை போடுறோன்னா அது உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகுற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பேங்க் டீட்டெயில்ஸ் சரியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு ஊக்கத்தொகையாகட்டும், இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி மூலமாக ஒரு 10 டேஸோ இல்லை வந்து 5 டேஸோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான ஊக்கத்தொகையும் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் தான் வந்து போட போகிறாங்க. ஸோ அதனால் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை உங்கள் கோஆர்டினேட்டர்ஸ் கிட்ட நீங்கள் கேட்டு ஏதாவது changes இருந்தால் அதை அவர்கிட்ட சொல்லுங்கள். அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து செய்யுங்க. அப்போ தான் நமக்கு ஊக்கத்தொகை க்ரெடிட் பண்ணுறப்ப நம்ம அக்கௌண்ட்டில் வந்து க்ரெடிட் ஆகும். ஸோ இதை எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஐடிகே மாதிரி வந்து மிஸ்டேக்காக விட்டுறாதீங்க. அது எந்த மிஸ்டேக்காக இருந்தாலும் கரெக்ட் பண்ணுற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சேலரி எப்போ ப்ராசஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற அப்டேட் கிடச்சதுன்னா கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் முடிஞ்சால் கண்டிப்பாக ப்ராசஸிங் தான். இதெல்லாம் முடிக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படிங்கிறது தான் தெரியலை. ஸோ உங்கள் தன்னார்வலர்கள், ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் எல்லாருக்கும் வந்து இந்த செய்தியை பகிர்ந்துக்கோங்க. அவங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் முதல்ல வந்து செக் பண்ண சொல்லுங்கள். செக் பண்ணிவிட்டு ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கோஆர்டினேட்டர்கிட்ட மறக்காமல் inform பண்ணிக்கோங்க. Thank you.